இல்லைன்னா இந்த பக்கம் முப்பத்தி நாலு கொலை இது வரைக்கும் பத்திரிகைகள் சூடா சொல்ற மாதிரி முப்பத்தி நாலு கொலைகள், அங்கிட்ட நாற்பத்தி நாலு கொலைகள். யார் செத்தாலும் சாவு கொடுமையானது. அவங்க எந்த சமுதாயம்னாலும் தங்களுடைய பிள்ளைகளை இழந்திருக்காங்க, அப்பாவை இழக்குது, சகோதரன் இழக்குது, துயரமான விஷயம். இது சாதிய பிற்போக்குத்தனமான சிந்தனை. நாடாருடைய வளர்ச்சி தேவருக்கு பிடிக்காது, தேவருடைய வளர்ச்சி நாடாருக்கு பிடிக்காது, இதுல பல்லருடைய வளர்ச்சி ரெண்டு பேருக்குமே பிடிக்காது. ரைட்டா? இந்த பிரச்சனை தான் பேசப்பட, இந்த சாதிய பிரச்சனை தான் பேசப்பட வேண்டியது. இந்த மனநிலை மாறணும். இந்த மனநிலையை மாத்துற இடத்துல இந்த சாதிய தலைவர்கள் இருக்காங்களா? இல்லை. வெங்கடேச மன்னாரோ சுரேஷ் பாண்டியனாரோ இவர் இன்னைக்கு இது படுகொலையான deepak raja போன்ற இளைஞர்களோ, இவங்க அந்தந்த சமுதாயத்தில் அந்தந்த ஆதிக்க சக்தியினுடைய ஆட்களாக தான் செயல்படுறாங்க.
சேகுவாரா பிடல் காஸ்ட்ரோ எங்கே வர்றாங்க, எப்படி இவர்கள் இவர்கள் அவர்களாக திரிகிறார்கள் இருக்குல்ல, திரிச்சு காட்டப்படுகிறதா அல்லது சமுதாயமே வழிமாறி போகுதா? இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆமா, இது அரசியல் இல்லாம அவர்கள் வேடம் போடுறாங்க.
பாண்டியன் தொடர்ச்சின்னு சொல்கிறாங்கல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க?
யார
இவர் தீபக் ராஜாவை
அதான் சொல்றேன், நீங்க pasupathy pandian தீர்வு அல்ல, வெங்கடேச பண்ணையார் தீர்வு அல்ல, சுரேஷ் பாண்டியன் தீர்வு அல்ல. நான் ஒளி வெளிப்படையா சொல்றேன், இவர்களுக்கு நீங்க சமுதாய காவலர்கள் வடிவம் கொடுக்காதீங்க. ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு சூழ்நிலையில தோழர் சந்திரபோஸ் அவர் இன்னைக்கு காலமாயிட்டா கூட அவருடைய குரல் வந்துட்டு ராம்நாடுல முக்கியமாக பரமக்குடியில பெரிய முக்கியமானது. அவர் ஒருபோதையும் வன்முறை ஆதரிக்கலை, சாதிய வன்முறைகளுக்கு பின்னால் நிற்கலை. பள்ளர் சமூகமாக இருந்தால் கூட அவர் சமுதாய ரவுடிகள் போல வேடமிடக்கூடியவர்களை அல்லது இந்த கூலி கொலைகள் செய்யக்கூடியவர்களை மக்கள் வந்துட்டு ஒதுக்கணும். உண்மையான அரசியல் எதிரிகளாக யார் இருக்கிறாங்க, எதில் கவனம் செலுத்தணும். இப்போ rocket raja வை அவங்க சமுதாய தலைவர் என்ற கருதக்கூடிய இடமா தான் இருக்கு. அவருமே சீமானை பார்த்து என்ன சொல்றாரு, உங்க தமிழ் தேசியத்தை வெளியே வச்சுக்கோங்கன்றார். இது எங்க களம், இது நாங்க போடுற சண்டை, இது நாங்க தான் விளையாடுவோம், இது இப்படித்தான் இருக்கும்.
இந்த மாதிரியான படுகொலைக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா சாதாரண விளிம்பு நிலை மக்களை தான் கூடுறாங்க. அவங்க தன் கதாபுருஷன் கொன்று விட்டதாக கதறாங்க, அதுக்கான போராட்டம் பண்ணுறாங்க இல்லையா? அதில் கொஞ்சம் கூட உண்மை இல்லைன்னு எடுத்துக்க முடியும்.
இல்லை, உண்மை இருக்குது. நடக்கக்கூடிய பஞ்சாயத்து தகராறு, முக்கியமாக ரியல் எஸ்டேட் தகராறு, வட்டி தொழில் தகராறு, இந்த தகராறுகளை பூரா செய்வதற்கு ரவுடிகளை அமர்த்துறாங்க.
சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
குறிப்பாக தென் தமிழ்நாட்டை பொறுத்தவரை இப்போ பல நேரங்களில் பார்த்தீங்கன்னாக்கா வரிசையாக சாதிய ரீதியான அதை முகாமாக கொண்ட ரவுடிகள் அதாவது படுகொலை செய்யப்படுகிறார்கள், என்கவுண்டர் செய்யப்படுகிறார்கள். பெரும்பாலும் படுகொலை என்று ரொம்ப கோரமான சமீபத்தை பார்த்துப்பீங்க. தீபக் ராஜான்ற ஒரு முப்பது வயது இளைஞன் கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அது வந்து பா பாடி வாங்குறது லேட் பண்ணாங்க. ஒரு வழியாக நேற்று கொடுக்கப்பட்டும் கூட பார்த்தீங்கன்னா அந்த பாடி கூட அந்த திருநெல்வேலியை தாண்டாமல் பல்வேறு போக்குவரத்து நெரிசல், பல்வேறு சலசலப்பு இதெல்லாம் நடந்தான் போயிருக்குது. பொதுவாக இப்படியான படுகொலைக்கு பின்னாடி உள்ள காரணங்களை எப்படி பார்க்குறீங்க ஒரு சமூக செயல்பாட்டாளர்?
நம்ம திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த மூன்று மாவட்டங்களையும் பார்த்தீங்கன்னா தொழில் வளர்ச்சி, கல்வி இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து பின்தங்கி இருக்குது அப்படின்னு பல்வேறு ரிப்போர்ட்டு வந்துருச்சு, பல்வேறு அறிக்கைகள் வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு. ஆனால் அதை அதை ஒரு முழுமையான ஒரு அப்ரோச்சோடு அது வளர்த்தெடுக்கப்படலை. அதனுடைய விளைவு என்ன இருக்குது அப்படின்னா, சமூகத்தில் ஏற்கனவே நிலவிய முரண்பாடுகள் இருக்கு இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, பழைய கமுதி கமுதி கோயிலில் நாடார்கள் நுழைவுரிமைக்காக போராடின காலம் இருக்குல்ல, பிரிட்டிஷ் பீரியடுக்கு முன்னால் இருந்து அந்த சமூக அதிகாரத்துக்கான போராட்டங்களில் நாடார்களுக்கும் மறவர்களுக்கும் முரண்பாடுகள் உண்டு. நீண்ட மர அது ஒரு நீண்ட முரண்பாடு. அது சமுதாய முரண்பாடாக இன்ன வரைக்கும் நீடிக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தொண்ணூறுகளுக்கு பிறகு, எண்பதுகளுக்கு பிறகுன்னு சொல்லலாம், தொண்ணூறுகளுக்கு பிறகுன்னு சொல்லலாம், வளர்ந்து வரக்கூடிய தேவேந்திர குல மக்கள் ஓரளவு என்னத்தையோ கல்வியை பிடிச்சி, இடஒதுக்கீட்டை பிடிச்சி ஓரளவு இந்த உலகமயமாக்கலுக்கு பிறகான நகர்ப்புற வாய்ப்புகளை பயன்படுத்திட்டு வளர்ந்து வரக்கூடிய தேவேந்திர குல மக்கள், இப்போ இவர்களுக்குமான முரண்பாடு ரெண்டு தரப்புலையும் இருக்குது. இப்போ இது ஒரு அக்கண்ணா மாதிரி வந்து அமைஞ்சிருக்கு. நாடார்கள், தேவர்கள், தேவேந்திர குல வேளாளர். இப்போ இவர்களுக்கு இடையிலான முரண்பாடுகளாக இது தொடர்ந்து சமுதாய முரண்பாடுகள் நீடிச்சுக்கிட்டு இருக்கு. இது பல்வேறு கலவரங்களாகவும் வன்முறைகளாகவும் ஒரு தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டு வந்தது. அதுவும் முக்கியமாக நைன்டிஸ் வந்துட்டு ரொம்ப அதிகமான கலவரங்கள் நடந்த காலகட்டம். வீரன் சுந்தரலிங்கம் பேர் நீக்கப்படணும்னு கலவரமாகி அது எந்த அளவுக்கு கண்ணு ஒரு கண்ணு பிரச்சனைன்னு சொல்லி ஆரம்பித்து எல்லா கண்ணுலையும் மண்ணள்ளி போட்டுக்கிட்ட நிலைமையாச்சு. அவர் வீரன் சுந்தரலிங்கம் பேர் வச்ச உடனே பேர்களுக்கு வைக்க அவர் பேர் எப்படி வைக்கலாம், பள்ளர் பேர் எப்படி வைக்கலாம்னு சொல்லி பள்ளர் குல தலைவர் தியாகியாக இருந்தாலும் அங்கே ஏற்றுக்கிற மாட்டோம் அப்படின்ற ஒரு வன்மத்தில் நடந்த ஒரு போராட்டம். தொடர்ந்து என்னன்னா பூலித்தேவன் போக்குவரத்து கழகம், கட்டபொம்மன் போக்குவரத்து கழகம், பசும்பொன் போக்குவரத்து கழகம், காமராஜ் எல்லாத்தையும் தூக்குன்னு தூக்குற மாதிரி மாறி போகுது. அது ஏறக்குறைய என்னன்னா நம்ம தலைவர்களையும் அசிங்கப்படுத்திக்கிற ஒரு போக்காச்சுன்னு வைங்களேன். அப்போ என்ன நடக்குது இன்னைக்கு இந்த மாவட்டங்களில் அப்படின்னு வச்சா, deepak raja படுகொலை என்ன சொல்லுது அப்படின்னா, சட்டத்தை ஒவ்வொரு சமூகத்தில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி இளைஞர்கள் தான் கையில் எடுக்கணுன்ற நிலைமையை அரசுகள் உருவாக்கி வச்சிருக்காங்க. சட்ட ஒழுங்கு பிரச்சனையை யார் பார்க்குறன்ற பிரச்சனையாக மாறுது. இது சட்ட ஒழுங்கு பிரச்சனை மட்டும் இல்லை, ஒவ்வொரு சமூகத்தினுடைய வளர்ச்சி குறித்து ஒவ்வொரு சமூகத்திற்கும் ஒரு கதைகள் இருக்குது. கதைகள் மட்டும் இல்லை, சில நிஜங்கள் இருக்குது. என்ன, நாடார் சமுதாயத்தில் இன்னைக்கு பெரிய அளவில் வணிகர்களும் சிறு முதலாளிகளும் நிறைய வளர்ச்சி அடைஞ்சு வந்திருக்கிறாங்க. பள்ளர் சமூகத்தில் ஓரளவு இப்போதைக்கு படித்த தலைமுறையும் பல்வேறு துறைகளுக்குள்ள அரசு துறை, தொழில்துறை, வழக்கறிஞர், இப்படி சில ப்ரொஃபஷனலான துறைகளுக்குள்ள பள்ளர் சமூகத்தினுடைய ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம்.
அரசு துறையில்
வேளாண்மை இந்த மாதிரி விஷயங்கள்ல. முக்குலத்தோர் பா இது தேவர்னு பார்த்தீங்கன்னா அவங்க இந்த மாதிரி ஏற்கனவே இருக்கக்கூடிய தேட்ரு, ஹோட்டல்ஸு, கட்டுமானங்கள், வீட்டு வாடகைக்கு வர்றது, இது வட்டி தொழில், இப்படியான விஷயங்கள்ல அவங்களுடைய போக்கு. இப்படியான இந்த சமூக வளர்ச்சிகளில் நடக்கக்கூடிய பஞ்சாயத்து தகராறு, முக்கியமாக ரியல் எஸ்டேட் தகராறு, வட்டி தொழில் தகராறு, இந்த தகராறுகளை பூரா செய்வதற்கு ரவுடிகளை அமர்த்துறாங்க. இந்த ரவுடிகள் தான் அந்த வேலைகளை செய்யக்கூடியவங்களா மாறுறாங்க. மாறிட்டு ஒரு கட்டத்தில் என்னன்னா அவர்கள் சமுதாயத்தின் காவலர்கள் போல வேடம் போடுகிறார்கள்.
இல்லை, நீங்கள் வேடம் போகிறாங்கன்னா இல்லை. ஏன்னா நம்ம ஒவ்வொரு இந்த மாதிரியான படுகொலைக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா சாதாரண விளிம்பு நிலை மக்களை தான் கூடுறாங்க. அவங்க தன் கதாபுருஷன் கொன்று விட்டதாக கதறாங்க, அதுக்கான போராட்டம் பண்ணுறாங்க இல்லையா? அதில் கொஞ்சம் கூட உண்மை இல்லைன்னு எடுத்துக்க முடியும்.
இல்லை, உண்மை இருக்கு.
ம்
இப்போ நாடார் சமூக மக்கள் இந்த சுபாஷ் பண்ணையார் தான் பாதுகாப்பு, rocket raja தான் பாதுகாப்பு அப்படின்ற ஒரு பிம்பம் ஒன்று ஒரு பக்கம் உருவாக்கப்படுது. அந்த பக்கம் தேவர் சமுதாயத்துக்கு சுரேஷ் பாண்டியன், பல்வேறு இது இன்னைக்கு புதுசாக வந்திருக்கிறவங்க, இவங்கெல்லாம் தான் பாதுகாப்புன்னு தேவர் சமுதாய மக்கள் நம்புகிறாங்க. சரியா? தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் இப்போ deepak raja மாதிரியான இளைஞர்கள், ஏற்கனவே pasupathy pandian, ஜான் பாண்டியன் இவங்கெல்லாம் நம்பின காலகட்டம் உண்டு. அப்போ இன்னைக்கு பல்வேறு மாற்றங்கள், பிரச்சனைகள்னு ஒவ்வொன்றிலையும் இப்போ என்னன்னா நடந்துக்கிட்டே இருக்குது. நடந்தாலும் கூட இவர்கள் தான் இன்னைக்கு சமுதாயத்தின் காவலர்கள் அப்படின்றது போல ஒரு தோற்றம் கொடுக்கப்படுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த சமுதாயத்தின் காவலர்களாக இவர்கள் இல்லைன்ற ஒரு அரசியல் உண்மை அந்த இளைஞர்களுக்கு, சமுதாய இளைஞர்களுக்கு தெரிகிறது இல்லை. இவர்கள் யாருக்கு பாதுகாவலர்களாக இருக்கிறாங்கன்னா அந்த சாதியில் இருக்கிற முதலாளித்துவ நிலவுடைமை சக்திகளுக்கு தான் அவர்கள் பாதுகாப்பாக இருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், சிவகாசியில் நூற்று லட்சக்கணக்கான இளைஞர்கள் இருக்கிறார், நாடார் சமுதாய இளைஞர்கள். அவங்களுக்கெல்லாம் தொழிற்சங்க உரிமை கிடையாது. தொழிற்சங்கம் நீங்கள் நடத்த முடியாது, நடத்தினா பெரிய இது கிடையாது. தொழிலாளர்களுக்கு அந்த பீடி சுற்றுறதா இருக்கட்டும், இந்த பட்டாசு தொழிலில் வேலை பார்க்குறவங்களுக்கும் கேவலமான சம்பளம். அந்த சம்பளத்தை வச்சுட்டு அந்த குடும்பங்கள் உயிர் வளர்க்குறதே போராட்டமாக இருக்குது. அவங்களே நாடார் சமுதாயம் இல்லையா? அவங்க நாடார் சமுதாயம் இருக்குது, தேவர் சமுதாயம் இருக்குது, பள்ளர் சமுதாயம் எல்லாரும் தான் இருக்கிறாங்க. இந்த சமுதாய காவலர்கள் யாராவது இவங்க நம்புறாங்க இல்லையா இந்த இளைஞர்கள், இவங்கெல்லாம் சமுதாய காவலர்கள்னு? இந்த சமுதாய காவலர்கள் யாராவது அந்த மக்களுக்கு, ஏழை மக்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் குரல் கொடுக்குறாங்களான்னா இல்லை. இது எல்லா சமுதாயத்திலையும் உண்மை. அது தேவராக இருக்கட்டும், பள்ளராக இருக்கட்டும், நாடாராக இருக்கட்டும், இந்த இவங்க இந்த ரவுடிகள்னு சொல்லக்கூடியவங்க, தாதாக்கள்னு சொல்லக்கூடியவங்க, நாங்கள் தான் இந்த சமுதாயத்தின் காவலர்கள்னு சொல்லக்கூடியவங்க, ஏழைகளுக்கு பாதுகாப்பே கிடையாது. அவங்கள்ட்ட போய் நீங்கள் நிற்கவே முடியாது.
அப்புறம் எப்படி இவ்வளோ மக்கள் ஒன்று கூடான்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
அதான் ஒன்று விடுறாங்கன்னா, நீங்கள் கொம்பை மறந்த மாடுகள் பொதி சுமக்கின்றனன்னு ஒரு பழமொழி இருக்கு. கொம்பை மறந்த மாடுகள் பொதி சுமக்கின்றன. இந்த மக்களுக்கு ஒரு முறையான கட்சிகள் இல்லை, சங்கங்கள் இல்லை, இவருடைய உரிமை குரல் கேட்குற மாதிரியான கட்சிகளோ சங்கங்களோ இல்லாத நிலைமையில இவர்கள் யார் பக்கம் யாரை நினச்சிக்கிறாங்கன்னா, இப்படி சமுதாயம்னு சொல்லி வர்றவங்கள தலைவர்கள் நம்புகிறாங்க. ஆனால் அவர்கள் முதலாளிகளுக்கும் பணக்கார சக்திகளுக்குமான அடியாட்களாக இருக்கிறாங்கன்ற விஷயம் நம்ம இளைஞர்களுக்கு புரிய மாட்டேங்குது, மக்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஆனால் அடியாட்படையாக போகிறவன் யாரு, களப்பலி ஆகிறவன் யாரு, கூலிப்படையாக போகிறவன் யாரு, வெட்டுக்குத்துல இறங்குறவன் யாரு, ஜெயிலுக்கு போகிறவன் யாரு, குடும்பம் நாசமாக போனது யார் குடும்பம், எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மூணு சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏழைகள் அடி அவருடைய வாரிசுகள்லாம் வசதியாக செட்டில் ஆயிடுறாங்க. ஒரு ஒரு தலைமுறைக்கு ரவுடித்தனம் பண்ணி அவர் இருந்தாலோ செத்தாலோ அடுத்த தலைமுறை செட்டில் ஆயிடுறாங்க பொருளாதார ரீதியாக. அப்போ இது ஒரு சமுதாயத்தினுடைய பிரச்சனை தான். இப்போ மூன்று சமுதாயங்களுடைய பிரச்சனை தான். அதில் நல்லது கெட்டது நூறு நடக்குது. ஆனால் இந்த சட்டவிரோத டீல்களுக்கு பூரா இவர்கள் தான் வேலை செய்கிறாங்க.
இல்லை, இப்போ இவரோட கொலை பின்னாடி யோசிச்சு பார்த்தா பல கோடிகள் கைமாறி இருக்கின்ற அளவுக்கு மாறுறாங்க இல்லையா? ஒரு ரவுடி என்று சித்தரிக்கப்படுற ஒரு நபர் கொலை செய்யப்படுவதற்கு கோடிகள்லாம் கொடுப்பாங்களா? அப்படி கொல்ல வேண்டிய அவசியம் எங்கிருந்து வரும்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
இல்லை, அதுதான் இப்போ என்னென்னா, நீங்கள் ரியல் எஸ்டேட்டு, மணல் மணல் குவாரி, மலை குவாரி, இந்த இது குடுக்கல் வாங்கல்கள், இப்படி எல்லா டீலிங்குகளுக்குள்ளேயும் சரிங்களா, இன்றைக்கி பெரிய பெரிய ரியல் எஸ்டேட்ஸு, பெரிய பெரிய தலைகள் இதுக்கு பின்னால் இருக்கிறாங்க, வியாபாரிகள், தொழிலதிபர்கள் இருக்கிறாங்க. இவர்களுக்கு எங்கே எங்கெல்லாம் தகராறோ அதை அங்கே சமுதாய மோட்டிவாக மாற்றிடுறாங்க.
ஓ
மாட்டிட்டு இவர்களை வந்துட்டு கை காமிச்சு இவர்களை டீல் பேச சொல்கிறாங்க. இதில் வரக்கூடிய பகைகள் கொலைகளாக மாறுது. சரிங்களா? சின்ன பஞ்சாயத்துலேருந்து பெரிய பஞ்சாயத்து வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷனை வேலை செய்ய விடுறதில்லை. ஏன்னா இவங்க அமைச்சர்கள் வரைக்கும், நான் வெளிப்படையாக சொல்கிறேன், அமைச்சர்கள் வரைக்கும் அந்தந்த சாதி அமைச்சர்கள் வரைக்கும் லாபி வச்சுருக்காங்க. அந்தந்த சாதி காவல்துறை அதிகாரிகள் வரைக்கும் லாபி வச்சுருக்கிறாங்க. எல்லா ஸ்டேஷன்களையும் சம்பந்தப்பட்ட ஸ்டேஷன்களை பூரா கட்டுப்படுத்துகிறாங்க. இவங்க சொந்த இன்ஃபார்மர்ஸு போலீஸ்காரர்கள் வச்சுருக்கிறாங்க. இதை எப்படி மாற்ற போகிறோம் அப்படின்னு சொன்னால் உண்மையான எதிரி யாருன்னு சொல்லி கொடுக்குற ஒரு அரசியல் வேணும்.
இல்லை, இப்போ ஊடகங்கள் வெளிப்படையாக சித்தரிக்கணும்னா ரவுடிகள் வெட்டி கொலை, ரவுடிகள் அடிதடி, ரவுடிகள் கைது, இதுதான் ஊடகங்கள் முழுக்க சொல்கிறது.
ஆமாம்.
அப்படித்தான் ஒரு பொது புத்தி பார்க்குதான்னு எனக்கு தெரியல.
ம்
ஆனால் அந்தந்த சமுதாய மக்கள் இருக்காங்கல்ல, அந்தந்த கொடிகளை பிடித்து கொண்டு ஒரு சமூக காவலர் செய்து விட்டு செத்து விட்டது போல், ஒரு எல்லைச்சாமி செத்து விட்டது போல், ஏன் நின்று உச்சபட்சமாக உலக மார்க்சியவாதியை கொண்டாடிய சேகுவாரா பிடல் காஸ்ட்ரோவை புத்தகத்தை வச்சு அவங்க அடக்கம் பண்ணுறதை நம்ம எப்படின்னு புரிஞ்சுக்கிறதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, இது உண்மை. அதாவது ரவுடிகள்னு பண்ணுறது போலீஸினுடைய வேர்டு, போலீஸு ஊடகத்தினுடைய வார்த்தைகள்.
ஓகே.
அவங்க இதை வெறும் சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக பார்க்குறாங்க. இது சமுதாயங்களுடைய வளர்ச்சியில் வரக்கூடிய போட்டி, பொறாமை, உரசல், மோதலில் வரக்கூடிய பிரச்சனையாக அதை பார்க்கப்படணும். நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா தான் இந்த சமூகங்களை எப்படி பீஸ்ஃபுல்லாக மாற்றுறதுக்கு என்ன அடிப்படையில் செய்யணும், கிரவுண்ட் ஒர்க் என்னென்ன பண்ணணும்னு செய்ய வேண்டியிருக்கு. ஒன்று, காவல்துறையில் இங்கே இருக்கக்கூடிய சாதிய ஆட்களில் இருக்கிறாங்கல்ல, இந்த சாதிக்காரர்களை நீங்கள் எந்த மாவட்டங்களில் போட்டாலும் பிரச்சனை. இந்த மூணு சாதிக்குள்ள இதே இதில் காவல்துறை அதிகாரிகளாக நீங்கள் போட்டீங்கன்னா உடனே அந்த லாபிக்குள்ளே போயிடுவாங்க. அப்போ இந்த மூணு சாதிக்குள்ளேயும் இந்த மாவட்டங்களில் காவல்துறை அதிகாரிகளையும் போடக்கூடாது, நீதித்துறை வரைக்கும் போடக்கூடாது. அப்படியான ஒரு நெருக்கடியோடு இருக்குது. எங்கே பார்த்தாலும் டீலிங்கு, கட்ட பஞ்சாயத்து, கையூட்டல், இதுதான் இருக்கும். நீங்கள் எங்கேயுமே சட்டம் ஒழுங்கு செயல்படாது. சட்டம் ஒழுங்கு செயல்படாத இடத்துல இவர்கள் செயல்பட ஆரம்பிக்கிறாங்க. நிறைய கொலைகள், வன்முறைகள். அவங்களுக்கு என்ன கொலை நடந்து எஃப்ஐஆர், அவன் செஞ்சான் இவன் செஞ்சான், நாலு பேர் சாமியார் கேஸு சரண்டரு, செஞ்ச வேறையா இருப்பான், கேஸுக்கு நாலு பேரை
ம் இதில் கூட பார்த்தீங்கன்னா நவீன்கிற ஒரு நபர் வந்து முக்கியமான காரணமாக இருக்குது. அவரும் பல சமூகத்தை சேர்ந்தவர்னு சொல்லி கேள்விப்படுறோம்.
இல்லை, அதுதான் அதுக்கு பேர் சாமியார் கேஸுன்னு சொல்லுவாங்க.
ம்
செய்கிறது நாலு பேர் இருப்பான், அவனுடைய வேலை மட்டும் இந்த கொலை செய்கிறதே வேலையாக இருக்கும். அவங்களுக்கு இவங்க சம்மந்தப்பட்ட ஆளுங்க, பணம் வச்சிருக்கிற ஆளுங்க ரெண்டு அல்லுசெல்லாம் நாலு பேரை ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அவங்கள என்னன்னா கேஸுக்கு தள்ளி விட்டுறது. நீங்கள் போலீஸ்காரர் விசாரிச்சாருன்னா கேஸு நாங்கள் தான் செஞ்சோன்னு ஒத்துக்கிட்டு இருப்பான். ஆனால் போலீஸால் நீ தான் செஞ்ச, எப்படி செஞ்ச அப்படின்னா இவன் ஒரு கதை சொல்லுவான், அவன் ஒரு கதை சொல்லுவான், அவன் ஒரு கதை, டேலி ஆகாது. உண்மை குற்றவாளி இல்லைன்னு விசாரணை அதிகாரி மேலே போகிறாருன்னா மேலே இருக்கிற அதிகாரி முடிச்சு விடு, இருக்கிற கேஸுக்கு வந்துட்டாங்கல்ல போட்டு முடிச்சு விடுன்ற மாதிரி டீலிங் ஓடிடும். அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த கேஸ் ஒன்றுக்கு ஆகாது. இப்போ சட்டம் ஒழுங்கு என்பது காவ ஸ்டேஷனில் நடக்கலை, நீதித்துறையில் நடக்கலை, வெளியே நடக்குது. முடிஞ்சதா? இப்படித்தான் அது ஓடிக்கிட்டே இருக்குது. இதற்குள்ள ஒரு மாற்றமே வரமாட்டேங்குது. ஏன் வரமாட்டேங்குது அப்படின்னா, அரசு என்பது இது ஒரு சமுதாய பிரச்சனைகள், சமூகங்களுக்கு இடையிலான மோதல் பிரச்சனை, பொருளாதார முரண்பாடு, நில முரண்பாடு, சொத்துடைமை சொத்துடைமை ஏற்றத்தாழ்வு, இதனால் நடக்கக்கூடிய பிரச்சனைகள்னு அரசாங்கம் கருதணும். ஆட்சியாளர்களுக்கு அறிவு வேணும், அரசியல்வாதிகள் அக்கறை செலுத்தணும். முற்போக்கு அரசியலே பெரிய வளர்ச்சி கொள்ளலை. அப்போ அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இவர்கள் தான் இன்னைக்கு ஏதோ இந்த சமுதாய சமுதாயத்தை தலைமை தாங்கக்கூடிய சக்தியெல்லாம் மாறி இவருடைய கலாச்சாரமே பெரிய பிரச்சனையாகுது. அப்போ ஏன் தீபக்குமார் இறப்புல அவ்வளவு இளைஞர்கள் கூறுறான் அப்படின்னா, தன்னுடைய சமுதாயத்தின் நாயனா நினைக்கிறான். நாளைக்கு deepak raja நாளைக்கு நாடார் சமூகத்தில் அப்படி ஒன்று நடந்தது அப்படின்னா அவருக்கு பின்னால் அந்த இளைஞர்கள் பூரா போவாங்க.
deepak raja இப்போ rocket raja ன்னு ஒருத்தர் அது ஒரு உருவாகுறாரு.
ஆமாம், இப்போ rocket raja வை அவங்க சமுதாய தலைவர் என்ற கருதக்கூடிய இடமா தான் இருக்குது. அவருமே சீமானை பார்த்து என்ன சொல்கிறாரு, உங்கள் தமிழ் தேசியத்தை வெளியே வச்சுக்கோங்கன்றார். இது எங்கள் களம், இது நாங்கள் போடுற சண்டை, இது நாங்கள் தான் விளையாடுவோம், இது இப்படித்தான் இருக்கும், நீங்கள் வெளியே இருக்கீங்க, தமிழ் தேசியம்லாம் வெளியே வச்சுக்கோங்கன்றார்.
ம் ம்
சரிங்களா? இது யாருக்கு விடப்பட்ட சவால்? ஒட்டுமொத்த அதாவது தன சொந்த மக்களுக்கே விடக்கூடிய சவால். தமிழ் தேசம் வளர்க்கணும், வளரணும், எல்லா மக்களும் ஒன்றாகணும், அமைதியாகணும், பல்வேறு முரண்பாடுகள் பிரச்சனைகள் தீர்க்கப்படணும் அப்படின்போது அவர் என்ன சொல்றாரு, நாங்கள் பார்த்துக்கிறோம், இது எங்கள் பிரச்சனை, நீங்கள் வெளியே இருக்கீங்கன்றார். அப்போ இந்த வாய்ஸ் என்பது என்ன அப்படின்னா, உண்மையான மக்கள் பிரச்சனை திசை திருப்பப்படுது. அதே மாதிரி விருதுநகர் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், இதில் எல்லாத்துலேயுமே சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பெரிய தலையாய பிரச்சனை. அதே மாதிரி கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு, தொழில்துறை வளர்ச்சி, இதில் எல்லாம் வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய முதலைகளை கொண்டு வந்து ஒன்றிய அரசு இங்கே இறக்கி விடுது. வேதாந்தா குழுமங்கள், அணு உலை, இப்படியான பிரச்சனைகள், அப்புறம் இந்த கனிம வள கும்பல், அதானி, இப்படியான ஆட்கள் இறங்கும்போது இவர்களுடைய இந்த சமுதாய ரவுடிகளாக வளம் வர்றாங்க இல்லையா, இவருடைய போக்குகள் இன்னும் கொடூரமாக மாறும்.
அதானி.
நாளைக்கு வேதாந்தா இந்த மாதிரி குரூப்ஸு இவங்கெல்லாம் கூட யாரை நாடுவாங்கன்னா இவங்களை நாடுவாங்க.
ஓ, அது ஒரு பெரிய சிக்கலாயிருமே.
ஆமாம், ஆகும். அப்போ யாரை அடிப்பா, யார் இதில் பலியாடாகிறது, யாருக்கு எதிரான தாக்குதலாக மாறும்னா இதுக்கு எதிராக போராடுற மக்களை இவர்கள் இலக்காக்குவாங்க. அது சொந்த சமுதாய மக்களாக இருக்கட்டும், அடுத்த சமுதாய மக்களாக இருக்கட்டும். அப்போ மக்களுக்கு தான் எதிரிகள் யாருன்னு புரியணும், நண்பர்கள் யாருன்னு புரியணும்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா,
இவர்களை முதல்ல மக்கள் சமுதாய தலைவர்களாக இந்த ரவுடிகளாக இந்த இந்த மாதிரி சமுதாய ரவுடிகள் போல வேடமிடக்கூடியவர்களை அல்லது இந்த கூலி கொலைகள் செய்யக்கூடியவர்களை மக்கள் வந்துட்டு ஒதுக்கணும். உண்மையான அரசியல் எதிரிகளாக யார் இருக்கிறாங்க, எதில் கவனம் செலுத்தணும். இங்கே இருக்கக்கூடிய நிலப்பிரச்சனைகளுக்கு
அதை நீங்கள் எல்லா சமூகத்துக்கும் சேர்த்து சொல்கிறீங்க இல்லையா?
எல்லா சமுதாயத்துக்கும் தான் சொல்கிறோம். எல்லா சமுதாயத்திலையும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை முதல்ல இந்த இந்த சம இந்த மாவட்ட மக்கள் சட்டப்பூர்வமாக தீர்வுகளை தேடுவதை நோக்கி போகணும்.
ஏன்னா சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா
இந்த சட்டவிரோத தீர்வுகளை தேடக்கூடிய போக்கை மக்கள் முதல்ல கைவிடணும். அதே மாதிரி ஆட்சியாளர்களாக ஆட்சியாளர்களாக இருக்கக்கூடியவங்களும் அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடியவர்களும் இந்த மக்களுக்கு சட்ட சட்ட ரீதியான தீர்வுகளை தேடி அதற்கான அரசியல் அதனுடைய கருத்துக்களை பேசுவதற்கான தலைவர்களாக நிற்கணும். எனக்கு தெரிஞ்சு தோழர் சந்திரபோஸ் அவர் இன்னைக்கு காலமாயிட்டா கூட அவருடைய குரல் வந்துட்டு ராம்நாட்டில் முக்கியமாக பரமக்குடியில் பெரிய முக்கியமானது. அவர் ஒருபோதையும் வன்முறை ஆதரிக்கலை, சாதிய வன்முறைகளுக்கு பின்னால் நிற்கலை. பள்ளர் சமூகமாக இருந்தால் கூட அவர் எந்த வகையிலையும் சாதிய வன்மத்திற்கோ சாதிய மோதல்களையோ தூண்டி விடலை. எல்லாரும் ஒன்றுபடுவதற்கு எதை செய்யணும் அப்படின்றத தான் இது பண்ணார்.
ஒரு சமூக தலைவராக இருந்தார்.
எல்லா பிரச்சனைகளுக்கும் சட்ட ரீதியான தீர்வுகளுக்கு நோக்கி தான் போராட்டங்களை முன்னெடுத்தார். அப்போ அப்படிப்பட்ட பொறுப்புணர்வு உள்ள தலைவர்கள் இங்கே வேணும், சரிங்களா? பொறுப்புள்ள அப்படிப்பட்ட பொறுப்புணர்வு உள்ள தலைவர்கள் இன்னைக்கு இல்லாமல் போகிறாங்க. அதுதான் இப்போ பிரச்சனை. அப்போ இவர்கள் கையில் தலைமை போகுது. இவர்கள் கையில் தலைமை போகும்போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா,
இல்லை, அது pasupathy pandian தொடர்ச்சின்னு சொல்கிறாங்கல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க?
யார
இவர் தீபக் ராஜாவை?
அதான் சொல்கிறேன், நீங்கள் pasupathy pandian தீர்வு அல்ல, வெங்கடேச பண்ணையார் தீர்வு அல்ல, சுரேஷ் பாண்டியன் தீர்வு அல்ல. நான் ஒளி வெளிப்படையாக சொல்கிறேன்.
இவர்களுக்கு நீங்கள் சமுதாய காவலர்கள் வடிவம் கொடுக்காதீங்க. ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் கொலைகளை பண்ணி முன்னுக்கு வந்துட்டாங்க, சரிங்களா? ஆனால் இவர்கள் யாருக்கு காவலாளிகளாக இருக்கிறார்கள்ன்றத இப்போ கேள்வி. யாருக்கு காவலர்களாக இருக்கிறாங்க? அந்தந்த சமுதாயத்தில் இருக்கிற பெரிய பெரிய முதலாளிகளுக்கு இவங்க காவலர்களாக இருக்கிறாங்க, வணிகர்களுக்கு காவலர்களாக இருக்கிறாங்க, நிலவுடைமை சக்திகள் வட்டி கொடுக்குறோம் பஞ்சாயத்து பண்ணுறவனுக்கு காவலர்களாக இருக்கிறாங்க இல்லையா? நான் தான் சொல்றேன், இந்த மூன்று மாவட்டத்தில் இருக்கிற தொழிலாளிகளுக்கு விவசாயிகளுக்கு இவர்கள் காவலா? அவர்களுக்கு இவங்க காவலா இருக்கிறாங்களா? விவசாயிகளுக்கு இவங்க காவலா? அணு உலை பிரச்சனைகள்ல அது அணு உலைக்கு எதிராக போராடின மக்கள், கடற்கரையில் பாதுகாப்புக்காக நின்ன மக்களை அடித்ததெல்லாம் யாரு? ரவுடி சக்திகள், சரிங்களா? நான் இதில் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல விரும்பல. ஆனால் இந்த மாதிரி ரவுடி எலமெண்ட்ஸ் தான் அந்த போராட்டங்களை கலைக்கிறதுல தாக்குதல் நடத்துகிறாங்க.
அப்போ எங்கே விடுபடுதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ ஒரு ரசி சமீபத்தில் பார்த்துருப்பீங்க, குறிப்பாக நம்ம தேவர் சேர்ந்து போயிட்டு வந்த இளைஞர்களே ஒரு ஏழு பேர் மேலே குண்டு பாம்பு வச்சுனாங்க. அந்த நபர் வந்து வெட்டி கொலை செய்யப்பட்டார். அது வந்து பழிக்கு பழி சாதிய மோதல்னு எடுத்துக்க முடியுது. ஆனாலும் அவரும் கொண்டாடப்படுகிறார். புரியலை. அப்போ சேகுவாரா படத்தை வச்சு புதைக்கிறாங்க இல்லையா?
இல்லை, அதுதான் சொல்கிறேன், சட்டம் இல்லை, அதுதான் சொல்கிறேன்.
இப்போ தத்துவ கோளாறு எங்க இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
இல்லை, சட்டம் ஒழுங்கு இவர்கள் கையில் எடுத்துக்கிறாங்க. சட்டம் ஒழுங்கு செய்கிற இடத்துல காவல்துறை,
இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஓப்பனாக கேட்டேன், அது கே சேர்த்து கேட்டேன். வெள்ளைக்காளிங்க ஒரு நபர் பார்த்தீங்கன்னா சேகுவாரா, அதாவது நான் ஏன் திரும்ப திரும்ப அந்த இடத்துக்கு வரேன்னா, சேகுவாரா பிடல் காஸ்ட்ரோ எங்கே வர்றாங்க, எப்படி இவர்கள் இவர்கள் அவர்களாக திரிகிறார்கள் இருக்குல்ல, திரிச்சு காட்டப்படுகிறதா அல்லது சமுதாயமே வழிமாறி போகுதா, இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆமாம், இது அரசியல் இல்லாமல் அவர்கள் வேடம் போடுறாங்க. அப்போ சமுதாயமே சமுதாயங்கள் திசை திருப்பப்படுறாங்க, குழப்பத்தில் ஆழ்த்தப்படுறாங்க. உங்களுடைய மக்களினுடைய உண்மையான தலைவர்கள் இவர்கள் அல்ல, சமுதாயங்களுடைய தலைவர்களும் இவர்கள் அல்ல. இவர்கள் யாருக்கு காவல் இருக்காங்க? ஏழை நடுத்தர மக்களுக்கான காவலர்களும் இவங்க அல்ல. இவங்க முதலாளிகளுக்கு காவல் காக்கும் பூனைகள், சரியா? பசித்த பூனைகள் முதலாளிகளை காவல் காக்குறாங்க. அந்தந்த சாதி, நான் மூணு சாதிக்குன்னு சொல்றேன், அதுல எந்த அளவுக்கு முதலாளிகள் வளர்ந்துருக்காங்களோ, வணிகர்கள் வளர்ந்துருக்கிறாங்களோ, புதிய புது பணக்காரர்கள் வளர்ந்துருக்கிறாங்களோ, அந்த சக்திகளுக்கு இவங்க துணை நிற்கிறாங்க. இவங்க அந்தந்த சமுதாய மக்களுடைய எதிரிகள். இவங்க அந்தந்த சமுதாயத்தில் இருக்கிற உழைக்கிற மக்களை சுரண்டுறவங்க பூரா அவங்க. யாருக்காவது அவங்களுடைய பிரச்சனைக்கு, சொந்த பிரச்சனைக்கு போய் நிற்பாங்கன்னு சொல்லுங்க. வெங்கடேச மன்னாரோ, சுரேஷ் பாண்டியனாரோ, இவர் இன்னைக்கு இது படுகொலையான deepak raja போன்ற இளைஞர்களோ, இவங்க அந்தந்த சமுதாயத்தில் அந்தந்த ஆதிக்க சக்தியினுடைய ஆட்களாக தான் செயல்படுறாங்க. இதில் அளவில் வித்தியாசம் வரலாம். அளவில் வித்தியாசம் என்ன வரும்னா, பெரும்பாலும் ஒடுக்கப்பட்ட சமூகங்களை சேர்ந்தவங்க, அது பள்ளர் மறையர்னு வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அங்கே வளர்ச்சி கம்மி. இதை நம்ம பிரித்து தான் ப பேச வேண்டியிருக்கு. வளர்ச்சி கம்மி, இது இருக்காது. அவங்க ஒரு லேண்ட் வாங்க போனால் எங்கே போனாலும் தகராறு. இந்த மனநிலையில மாறணும்னு சொல்கிறேன். இதுதான் சீர்திருத்தம்னு சொல்கிறேன். நீங்கள் தேவர் நாடாரை நாடாரை பிடிக்காது. தேவருக்கு ஏன் பிடிக்காதுன்னா தெரியாது.
இது சாதிய பிற்போக்குத்தனமான சிந்தனை. நாடாருடைய வளர்ச்சி தேவருக்கு பிடிக்காது, தேவருடைய வளர்ச்சி நாடாருக்கு பிடிக்காது, இதுல பல்லருடைய வளர்ச்சி ரெண்டு பேருக்குமே பிடிக்காது. ரைட்டா? இந்த பிரச்சனை தான் பேசப்பட, இந்த சாதிய பிரச்சனை தான் பேசப்பட வேண்டியது. இந்த மனநிலை மாறணும். இந்த மனநிலையை மாத்துற இடத்துல இந்த சாதிய தலைவர்கள் இருக்காங்களா? இல்லை. இவருடைய வேலை என்னவா இருக்கு அப்படின்னா, அந்தந்த சாதியில நம்ம தான் அவங்க மன்னர்கள்ன்ற மாதிரி பேசுறாங்க. மன்னராட்சி ஒழிஞ்சு பல இரநூறு முந்நூறு வருஷம் ஆச்சு. யாருங்க மன்னர் கிடையாது. அதை நம்ம இன்னைக்கு தெய்வ பிறவி வரைக்கும் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிறோம். அப்ப யார் எதிரிகள்ன்ற விஷயத்த மக்கள் புரிஞ்சுக்கிற வேண்டியிருக்கு. எல்லா சமுதாயமும் ஒன்றுபடுத்தணும், எல்லா பிள்ளைகளும் படிக்கணும், தொழில் வளர்ச்சியை இந்த மாவட்டங்களில் உருவாக்கணும், வேல் வேளாண் வளர்ச்சியை இந்த மாவட்டங்களில் உருவாக்கணுன்ற கண்ணோட்டம் கொண்ட சிந்தனை கொண்ட அதிகாரிகள் மாவட்ட நிர்வாகத்தில் வேணும், கலெக்டராக போடணும், போலீஸில் போடணும், சரிங்களா, மருத்துவத்துறையில் போடணும், கல்வித்துறையில் போடணும்.
இப்போ
இப்படி ஒரு தீவிரமான சீர்திருத்தம் தேவைப்படுதுன்றது தான் இந்த deepak raja படுகொலையிலேயாச்சும் தமிழக அரசு உணர வேண்டிய விஷயம். இல்லைன்னா இந்த பக்கம் முப்பத்தி நாலு கொலை இது வரைக்கும் பத்திரிகைகள் சூடா சொல்ற மாதிரி முப்பத்தி நாலு கொலைகள், அங்கிட்ட நாற்பத்தி நாலு கொலைகள். யார் செத்தாலும் சாவு கொடுமையானது. அவங்க எந்த சமுதாயம்னாலும் தங்களுடைய பிள்ளைகளை இழந்திருக்காங்க, அப்பாவை இழக்குது, சகோதரன் இழக்குது, துயரமான விஷயம் இல்லையா? இது அரசுக்கு பொறுப்பு இருக்குன்றோம். அரசு தலையிட்டு சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கணும். எல்லா சட்ட பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள், நில பிரச்சனைகள் எல்லாத்தையும் நிர்வாகம் தலையிட்டு தீர்த்து கொடுக்கணும். அப்படி ஒரு சட்டம் ஒழுங்கு அட்மினிஸ்ட்ரேஷனை கொண்டு வரணும்.
ஓகே,
அப்படி ஒரு அது அதனுடைய இல்லாமை தான் இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, இப்படிப்பட்ட தனித்தனியான சமூக தலைவர்கள் கலாச்சாரமும் மோதல் கலாச்சாரமும் கொலை கலாச்சாரமும் தொடர்ந்து நடக்குது. இப்போ deepak raja படுகொலையில் இருந்தாவது இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படணும் அப்படின்றத நம்ம வேண்டுகோளாக வச்சுக்கிறோம்.
நன்றி சார்.
நன்றிங்க.